Hi friends, welcome to Kushi Samayal. குஷியாக சமைக்கலாம், ருசியாக சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான், ghee mysore pak. இது நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டை நீங்கள் அப்படியே செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கடையில் வாங்குற அதே டேஸ்ட் இருக்கும். எல்லாரும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். நம்ம வீடியோக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடலை மாவெல்லாம் வறுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்த ட்ரேயில் மைசூர் பாக் கொட்ட போகிறோமோ அந்த ட்ரேயில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப் கடலை மாவை எடுத்துக்கலாம். வெறும் வாணலியில் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம நெய் எதுவும் சேர்த்து வறுக்கணும்னு தேவை கிடையாது. சும்மா வெறும் வாணலியே சே வறுத்துட்டோம்னா பச்சை வாசனை இல்லாமல் நமக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், மாவு இது மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஆனோன்னா ஒரு சலடை வச்சு சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம சலிச்சு சேர்த்தா தான் கட்டிகள் இல்லாமல் மைசூர் பாக் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதனால் நல்லா சலிச்சுக்கலாம். கண்டிப்பாக அதில் கட்டிகள் இருக்கும். அதனால் நம்ம சலிக்கிறதுனால மைசூர் பாக் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கட்டிகள் இருக்குது. இதை போட்டுடலாம். இது இருக்கட்டும். அடுத்து நம்ம நெய்யை உருகிக்கலாம். இந்த கடலை மாவை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு வாளில் நெய் மாற்றி வச்சுருக்கேன். ஒரு கப் நெய்யை நம்ம உருக்கி எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப ஹீட் பண்ணணும்னு தேவையில்லை, அதாவது மெல்ட் பண்ணால் போதும். பாருங்கள், இதில் பாதி அளவை நம்ம அந்த கடலை மாவில் கரைச்சி எடுத்துக்கலாம். இது எதுக்காகனா நம்ம அப்படியே ஜீராவில், அதாவது சர்க்கரை பாக்கில் சேர்க்கும் போது கட்டிகள் தட்டிடும். இது மாதிரி நம்ம கலந்துட்டு சேர்க்கும் போது கட்டிகள் இல்லாமல் நமக்கு சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் பாதி நெய்யை இதில் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து இது மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ கடல மாவு அதே கப்பில் ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். சர்க்கரை கரையட்டும். இதுக்கு என்ன பாகு பதம்னா ஒரு கம்பி பத பாகு வந்தால் போதும். ரொம்ப நேரம் இருக்கணும்னு தேவையில்ல. நம்ம கையால் எடுத்து பார்க்கும்போது ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். பாருங்கள், ஒரு ஸ்ட்ரிங் வந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம கலந்து வச்சுருக்க கடல மாவை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்னு வச்சுக்கோங்க. இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை பாகும் கடல மாவும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா கண்டிப்பாக அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சே செஞ்சுக்கலாம்.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அப்படியே சேர்க்கக்கூடாது. நம்ம வச்சுருக்க நெய்யில் நான் த்ரீ பார்ட்டாக சேர்த்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பார்ட் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். இந்த நெய் அப்படியே அப்சர்வ் பண்ணும். நல்லா அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி சுருண்டுக்கிட்ட வருதுன்ட்டு. நம்ம நெய் சேர்க்குறப்ப அப்படியே பதம் சூப்பராக இருக்கும். வாயில் வச்சோன்னே இந்த மைசூர் பாக்கு கரையும். நம்ம கிருஷ்ணா ஸ்வீட்டில் தான் வாங்கணும்னு கிடையாது, நம்ம வீட்டிலையே சூப்பராக செஞ்சிடலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷான நெய்யில் நம்ம அழகாக நம்ம எந்த விதமான கலப்படம் இல்லாமல் செய்ய முடியும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கிடுவோம். இந்த நெய்யும் ஃபுல்லாகவே அப்சர்வ் பண்ணிடும். இதுக்கு என்ன மெஷர்மெண்ட்னா, ஒரு கப் கடலை மாவுக்கு ஒரு கப் நெய், ஒரு கப் சர்க்கரை, அரை கப் தண்ணி, இவ்வளோ தான். இப்போ எல்லா நெய்யுமே சேர்த்தாச்சு. வாயில் வச்சோன்னே கரையும். நம்ம துண்டுகள் போட்டும் சூப்பராக வரும் பாருங்கள். இப்போ எல்லா நெய்யும் சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டுக்கிட்டு வரும். அதான் நமக்கு இதுக்கு பதம். பாருங்கள், இப்போ எல்லா நெய்யுமே அப்சர்வ் பண்ணிடுச்சு. நெய்யெல்லாம் வெளியிலலாம் விடாது, உள்ளேயே இருக்கும். திரண்டுக்கிட்டு வரும், பாத்திரத்தில் ஒட்டாமல் திரண்டுக்கிட்டு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி நம்ம தட்டில் நெய் தடவி வச்சுருக்கோம் இல்லையா, எந்த தட்டோ இல்லை ட்ரேயோ நம்ம நெய் தடவி வச்சுருந்தோம்னா அதில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி திரண்டுக்கிட்டு வந்தோம்னா அப்படியே எடுத்து நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெய் தடவி இருக்க வாசி ஒட்டாமல் வரும். நான் அன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருக்க வாசி அரை பிளேட் தான் அதை ஷேப் பண்ணியிருக்கேன். மேல் நல்லா சர்ஃபேஸ் நல்லா ஈக்குவலாக பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமே நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். நமக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ. நான் அன்றைக்கி ரெக்டாங்கிள் ஷேப்பில் தான் பண்ணுறேன். ஷேப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டோன்னா நம்ம திரும்பியும் ஷேப் பண்ணணும்னு தேவையில்ல. அழகாக நமக்கு பீசஸ் அழகாக வந்துடும். பாருங்கள், இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நான் எடுத்தோடனே அப்படியே அழகாக வருது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னா அடுத்தடுத்த பீஸ் தன்னாலே வந்துடும். நம்மளோட நியூ பிளேட்டுங்கிறதுனால வேறு சூப்பராக இருந்துச்சு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி நம்ம இந்த ரிபப்ளிக் டேவை சிறப்பாக கொண்டாடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு பீசஸ்லாம் பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டுமே அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லாமே மைண்டில் வச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாம் ஒவ்வொரு கப் தான் விட்டுருக்கோம். தண்ணி மட்டும்தான் அரை கப்பு. பாருங்கள் பீசஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. ஒரு பீஸ் நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்கள் சூப்பராக இருக்குல்ல.
ரொம்பவே நல்லா அழகாக வந்திருக்கு. நம்ம கடைக்கு போய் தான் நம்ம மைசூர் பாக் வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டிலேயே நெய், கடலை மாவு, ஜீனி இருந்துச்சுட்டு நம்ம சூப்பராக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த மைசூர் பாக் ரொம்பவே பிடிக்கும். அதனால தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக எல்லாருமே இது செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். எந்த விதமான கரெக்ஷன்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். Thanks for வாட்சிங்.